Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு எந்திரம் சொல்கிறேன். இந்த எந்திரம் எதுக்காக, எதுக்கு யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து உங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லை நீங்கள் லவ் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆனால் வந்து ரொம்ப பிரிஞ்சிருக்கீங்க, நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, அது வந்து ஒன்று சேராத மாதிரி இருக்குது, இல்லை அதுக்கு மேலே உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் வேற யாராவது தேர்ட் பர்சனோட என்ட்ரி ஜாஸ்தியாக இருக்குது, மூணாவது பர்சன் வந்து உங்கள் ரெண்டு பேர்த்தோட பிரிவுக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய காரணமாக இருக்காங்க, அதெல்லாம் வந்து நீங்கி உங்களோட ரெண்டு பேர்த்தோட பாண்டிங் பெட்டராக இருக்கிறதுக்கு இந்த எந்திரம் யூஸ் பண்ணலாம். இந்த எந்திரம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ப்ளூ கலர் பென்னில் இந்த எந்திரம் ட்ரா பண்ணுங்க. இது வியாழக்கிழமை அன்னைக்கு ட்ரா பண்ணுங்க. இதில் இருக்க நம்பர்ஸ் வந்து மேலே 8 7 9 51 71 81 22 21 1. மேலே வந்து உங்களோட பேர் எழுதணும், கீழே வந்து உங்களோட பார்ட்னரோட பேர் எழுதணும். ஸோ இந்த எந்திரத்தை நீங்கள் என்னைக்கு பண்ணுறீங்க அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு பண்ணுங்க. பண்ணி இந்த எந்திரத்தை உங்களை நோக்கி இப்படி மடித்து உங்கள் கூட வச்சுக்கோங்க. அதாவது உங்களோட பர்ஸில் வச்சுக்கோங்க, உங்களோட பேக்கெட்டில் வச்சுக்கோங்க, உங்கள் கூட அதிகமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இது வச்சிருக்கப்ப ரொம்ப நம்பிக்கையோட கடவுளை வேண்டி பண்ணுங்க. உங்களோட பர்சன் யாரோட எந்த தொந்தரவும் இல்லாமல் உங்ககிட்ட வந்து சேர்ந்துடணுன்ற ஒரு வேண்டுதலோட இன்டென்ஷனோட பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த எந்திரம் வந்து பண்ணுறப்போ 7 நாளில் நிறைய என்னோட கிளைண்ட்ஸ்க்கு சொல்லி 7 நாளில் திரும்பி வந்திருக்காங்க. ஸோ 7 நாளுன்றது வந்து நான் பார்த்த விஷயம். பட் நீங்கள் உங்களால் வந்து அந்த 7 நாள் கண்டிப்பாக வருவாங்கன்னு நம்பிக்கையோடு இருங்க. இல்லை அதுக்கு மேலே கொஞ்சம் டைம் ஆணுச்சு அப்படின்னாலும் அது நம்பிக்கையாக வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களை திரும்பி வரத்துக்கு உண்டான சான்சஸ் நல்லா இருக்கு. ஏன்னா இந்த எந்திரத்தோட நம்பர்ஸோட வைப்ரேஷன்ஸ் அந்த மாதிரி. Thank you.